Manojக்கு சரியான பனிஷ்மெண்ட் தான் வந்து கிடைச்சிருக்கு. ரோஹிணி போட்ட நாடகம் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. முத்து கேட்ட கேள்வினால அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத வாங்க டீட்டெயில்டாக பார்க்கலாம். Manoj வந்து சின்ன சந்தேகத்தோட வந்து வெளியில் போகிறான். அப்போ Manojக்கு நடந்த விபரீதத்தை பற்றி ஃபேமிலியில் இருக்கிறவங்க கேட்ட உடனே ஷாக்கிங்கில் இருக்காங்க. அப்போன்னு விஜயும் ரோஹிணியும் பண்ண வேலையை பார்த்து ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. Manojக்கு வந்து நாய் கடிச்சிருக்கு, அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்து ரோஹிணி வந்து கால் பண்ணுறான். என்னதான் வந்து Manojக்கு ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Manoj வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போகிற வழியில் வீட்டுக்கு வரான். அப்போ Manoj அடித்த அதே நாய் வந்து வீட்டு வாசல் வந்து குறைச்சிட்டு இருக்குது. அப்போ Manoj கோவப்பட்டு கல்லை எடுத்து அடிக்க போகிறான். அப்போ நாய் வந்து Manojோட கால் வந்து கடிச்சிடுது. அந்த வழியில் வந்து துடிச்சிட்டு இருக்கிற Manoj பார்த்த உடனே நாயோட ஓனர் உடனே வராரு. அவர் Manoj மேலே குத்தத்தை எதுவுமே போடாமல் அவரோட நாயை வந்து சேஃப்டிக்காக வேண்டி டிஃப்ரெண்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நாயோட ஓனர் வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அப்போ அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நாய் பழி வாங்கிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே Manoj நாய் மாதிரி ஃபியூ மூமெண்ட்ஸ் வந்து பண்றான். Manoj இந்த மாதிரி பண்றதை பார்த்து ஃபன்னாக இருக்கிறாங்க அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே. அதை பார்த்த உடனே நிறைய பேருக்கு வந்து சிரிப்பு வர மாதிரி தான் இருக்கு. அந்த சீன் வந்து அந்த மாதிரி தான் வந்து கொண்டுட்டு போயிருக்காங்க. ஆனால் Manojோட வலியும் அதே மாதிரி நெருக்கத்தையும் வந்து ஃபீல் பண்ண வைக்குதுன்னு தான் சொல்லணும். டாக்டர் வீட்டுக்கு வந்து Manojக்கு வந்து ஊசி போட்டுட்டு நெக்ஸ்ட் ஃபைவ் வீக்ஸும் வந்து ஊசி போடணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே மாதிரி டெய்லியும் அந்த நாய் வந்து உயிரோடு இருக்குதா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாரு. அந்த நாய்க்கு வந்து ஏதாவது ஆச்சுன்னா இவரோட உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு போறாரு. இதை கேட்ட உடனே ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க. இங்கே தான் ரோஹிணியோட தந்திரமே. அதுக்கப்புறம் ஃபேமிலியோட ஆக்டிவிட்டீஸ்னால Manojக்கு இப்படி ஒரு நிலைமை ஒன்று ஆயிடுச்சு. ஆனால் Manojோட சின்ன சின்ன கோவனால ஃபேமிலியில் இருக்கிறவங்களை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி தான் வந்து ஆயிடுது. இதனால அங்கே ஃபன் அண்ட் ஃபீலிங்ஸ் எல்லாமே ஒரே டைமில் ஃபேமிலியில் வந்து மிக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். விஜயா என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் Manoj வந்து ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டுக்கு வந்தான் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. Manoj என்ன சொல்லுவான் அப்படின்ட்டு ரோஹிணி எப்படி திங்க் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி தான் வர சொன்னா அப்படின்னு Manoj சொல்லுவானோ அப்படின்னு ரோஹிணி வந்து ரொம்ப பயப்படுறா. ஆனால் Manoj என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, பர்ஸ் எடுக்க மறந்துட்டேன், ஸோ அதை எடுக்க தான் வந்தேன் அப்படின்னு வந்து Manoj வந்து சொல்றான். இதில் வந்து ரோஹிணியோட ஆக்டிங், அது மாதிரி தந்திரம், அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து ஃபன்னாக இருக்குது. அதே டைம் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுக்கு இடையில வந்து சிக்கல் இருக்கிற மாதிரி தான் வந்து காமிக்கிறாங்க. அப்போ Manoj ரோஹிணிட்ட உனக்கு எப்படி இருக்குது, தலைவலிக்குதுன்னு சொன்னியே அப்படின்னு வந்து கேட்குறான். உன்னை வந்து நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்னோட பிரச்சனை எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறா. முத்துவோட திட்டம் வந்து ஒரு பக்கம், விஜயா வந்து Manojக்காக வேண்டி ஜோசியர் வந்து பார்க்க போகணும் அப்படின்னு வந்து பிளான் பண்றாங்க. முத்துவும் மீனாவும் மரத்துக்கு நடுவில் நின்று ஃபன்னாக வந்து பேசிட்டு இருக்காங்க. ரோஹிணி விஜயோட ஆக்டிவிட்டிஸ் வந்து சப்போர்ட் பண்றது எல்லாமே பார்த்த உடனே ஜால்ரா அடிக்கிறத பார்த்து முத்துவும் மீனாவும் அதை வந்து ஃபன்னாக பார்த்து வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. கிறிஷ் வந்து மீனா வந்து பாப்பானா, கிறிஷோட விஷயம் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிடுமா அப்படின்னு செம்ம எக்ஸ்பெக்டேஷன்ல வந்து நம்ம இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா நம்மளை ஏமாத்திடுச்சு. என்னதான் இருந்தாலுமே இது வரைக்கும் ரொம்ப அதிகமாக பில்டப் பண்ணி பேசிட்டு இருக்கிற Manoj இப்போ வந்து நாய் பழி வாங்கி இருக்கிற நிலையில தான் அவன் பண்ற வேலை எல்லாமே நம்மளையும் வந்து சிரிக்க வைக்க தான் செய்யுது. ஆஸ் யூஷுவலாக இந்த வீக்கும் கிறிஷை பற்றி உண்மை எல்லாமே ஃபேமிலிக்கு தெரிய சான்ஸ் இல்லைன்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ இன்னைக்கு siragadikka aasai எபிசோடில் Manojக்கு நேர்ந்த சம்பவம், அதே மாதிரி ரோஹிணியோட நாடகம், குடும்ப உறவுல வந்து ஃபார்ம் ஆன சிக்கல் நம்ம எல்லாருமே ஃபன் அண்ட் ஷாக்கிங்கில் தான் கொண்டு போய் நம்மளை நிறுத்தி இருக்குது. நாயை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சம்பவம்னால Manojோட ஆக்டிங்கை பார்த்து நமக்கே வந்து சிரிப்பு வரும். ரோஹிணியோட தந்திரம் வந்து செம்ம சுவாரஸ்யமான சீனாக வந்து இருந்துச்சு. கிறிஷோட சம்பவம் இன்னும் ஃபேமிலியில் வந்து தெரியல அப்படின்றனால சீரியலில் இன்னும் சஸ்பென்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த வீக்கு கூட கிறிஷ் ரிலேட்டடாக உண்மை எல்லாமே எதுவுமே வெளியில் வராதுன்னு தான் தோணுது. நம்ம எல்லாருமே சீரியலோட நெக்ஸ்ட் டேர்னிங் பாயிண்ட் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களோட கருத்துக்களை அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து கீழே COMMENT பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா LIKE பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்க்காக வேண்டி SUBSCRIBE பண்ணுங்க.